எண்பத்தி ஏழுல இருக்குது பாரு, நூற்றி எண்பத்தி ஏழு.
சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், நம்மளுக்கு தார் ரோடு பார்த்தீங்கன்னா அது கார் வருது பாருங்கள், ஓகேங்களா? அது நம்மளுக்கு தார் ரோடு சார்.
எப்போ வருவா பைக் எடுத்துன்னு வர?
அந்த தார் ரோட்லேருந்து இதோ பஞ்சாயத்து டேங்க் இருக்குது இல்லைங்களா, இது வந்து மண் ரோடுங்க, ஓகேங்களா? மண் ரோடு வந்து இந்த வீடு கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், அது வரைக்கும் கரெக்டாக பஞ்சாயத்து ரோடு மண் ரோடு வருது. ஃப்யூச்சரில் இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸில் சிமெண்ட் ரோடு சொ போடுறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா சார்?
ஏய், இன்னும் பாஞ்சு நாளில் சிமெண்ட் ரோடு.
சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட் சார். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மண் ரோடு அந்த தார் ரோடு அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கழனி தள்ளி தார் ரோடு சார். அங்கேருந்து மண் ரோடு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வருது. நம்மளுக்கு மண் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது வரப்பு இருக்கு இல்லைங்களா, கை காட்டுறேன், அங்கேருந்து அப்படியே பாருங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு இரநூறு அடி மண் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். நம்மளுக்கு பூமி பாருங்கள், நம்மளுக்கு செம்மண் தான் சார். இது ஒரு கழனி, இந்த மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குங்களா, அது ஒரு கழனி, ரெண்டு. அந்த லாஸ்ட்டாக பாருங்கள் ஜூம் பண்ணுறது தெரியுதுங்களா, அது ஒரு கழனி, மொத்தம் மூணு. ஒரு ஏக்கர் எண்பத்தி ஏழு சென்டு பியூர் ரெட் சாண்டு செம்மண் பூமி. நம்மளுக்கு ட்ரை லேண்டு தான் சார். சர்வீஸோ கிணறோ இல்லை, ட்ரை லேண்டு தான். நம்மளுக்கு ஒரு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட்டுக்கு ஒரு போர் போட்டு நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நமக்கு வந்தவாசி பக்கத்தில் நம்மளுக்கு இந்த ஒரு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட்டுக்கான சைட் அமைஞ்சிருக்கு சார். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க சார். பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர் எண்பத்தி ஏழு சென்ட் இருக்குது. பண்ணலாம் சார். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். அதேமாரி சைட்டு வந்து இது நல்லா இருக்குது, ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக இருக்குது. சைட்டு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக வந்து கால் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா சைட் நல்லா இருக்குன்றதுனால கொஞ்சம் குயிக்காக இது ஓடிடும். ஸோ ஒரு சென்டோட விலை இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. பேசலாம், நெகோஷியபிள் பண்ணி பண்ணலாம். ஓகே சார். சைட் சம்மந்தமாக வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். Thank you.